ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் களத்தில் இறங்கிய சண்முகம் நேருக்கு நேராக வைஜெயந்தியிடம் சவால் மட்டுமின்றி கோர்ட்டில் வாதாடும் சண்முகம் என்னத்தான் நடக்கப் போகுது சண்முகம் வந்து ஜெய்ப்பாரா வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா சீன்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து சவால் வந்து நேருக்கு நேரு வந்து வைஜெயந்தியும் சண்முகமும் சவால் விட்டு பெரிய போராட்டமே நடந்திருது அதாவது சண்முகம் ஒன்று சொல்ல வைஜெயந்தி ஒன்று சொல்ல ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்ப வந்து வீரா என்ன சொல்றாங்க இந்த பையனை வந்து உங்க கௌதம் வந்து எப்படிப்பட்ட பையன் அது சின்ன பொண்ணு இல்லாம வந்து கொலை பண்ணி வந்து அந்த பழியை வந்து வேறவங்க மேல பொறுக்கும் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நீ என்ன வாழும் ரொம்ப ஆடற நீ பேசாம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்ப வந்து சண்முகம் சொல்றாரு நீ மட்டும் கிடையாது ஓ பையனும் அதாவது வந்து வந்து அந்த நகை திருடனோட திருடனோட பையனுக்கு பையனும் வந்து ஜெயிலுக்கு போக போறான் ஏன்னா வந்து அவை ஒரு சின்ன பொண்ணு கூட இல்லாம அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கானே கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அதை மறைக்கிறதுக்காக நீ ஏகப்பட்ட தப்பு பண்ணிருக்க வைஜெந்தி அப்படின்னு சொல்லி பேர சொல்லி சொல்றாங்க இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க வைஜெயந்தி வைஜெயந்தி அதிர்ச்சி ஆகாது மட்டும் இல்லாம இதெல்லாம் எப் நீ எல்லாம் கண்டுபிடிச்சு எல்லாம் எல்லாம் சொல்லும்போது ஆமா நான் எல்லாமே கண்டுபிடிச்சுன்னு சொல்லும்போது சரி இனிமேல் வந்து என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லும்போது சண்முகம் சொல்றாரு நீ என்ன வேணுமாலும் பண்ணிக்கண்ணா அப்படின்னா நீ ஜெயிலுக்கு போவது உறுதி கண்டிப்பா நீ ஜெயிலுக்கு போய் கழித்திங்க போற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதை கேட்டு வைஜெயந்தி ரொம்பவே கோவம் ஆயிடுறாங்க கோவம் ஆறது மட்டும் இல்லாம பாக்கலாம் யாரு வந்து யாரை தூக்கடிக்கிறதுன்னு பாக்கலாம் சொல்லி சவால் விடுறாங்க அடுத்த ஹீரிங் வந்துருச்சு ஹீரிங் வந்ததுக்கு அப்புறம் வந்து அறிவுலகனை வந்து கூட்டிட்டு வந்துறாங்க ரொம்பவே வந்து ரத்ரா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அப்ப வந்து அந்த கோர்ட்ல வந்து புதுசா வந்து ஜட்ஜி வந்திருக்காங்க அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து வக்கீல் வாதாடும் போது வந்து வைஜெயந்தி வந்து அந்த வக்கீலவே காசு கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க வாங்கினது மட்டும் இல்லாம அப்படியே வந்து அப்படின்ட்டு என்னோட தரப்பு இதுதான் வந்து கொலகாரன்னு சொல்லி சொல்லி சொல்றாங்க அதே மாதிரி வந்து அந்த வக்கீலும் வாதாடும் போது வந்து அறிவு முன்னாடியெல்லாம் அறிவிலகன் கொலை செய்யலேன்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன் ஆனா தான் அறிவிலகனை கொலை செஞ்சிருவான் எந்த கொலை செஞ்சிருப்பான்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இதை கேட்டு சண்முகம் அப்படியே பொங்கி எழுந்து வந்து யார் கொலை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க நானே வாதாடலாமா இந்த வக்கீல் வந்து தப்பா சொல்றாரு நான் அதுக்கான சில ஆதாரங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து இவர்கிட்ட வந்து கொடுத்துருக்கேன் அந்த ஆதாரத்தை வந்து மாத்துறதுக்காக வந்து சில ஏற்பாடு பண்றாரு ஆனா நிறைய ஆதாரங்க வந்து இவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதெல்லாம் கேட்காத வந்து அந்த வக்கீல் இருந்துட்டு அதை எப்படி நீ சொல்லலாம் அவன் அறிவலகம் தான் குற்றவாளின்னு சொல்லி சொல்லிருவாங்க அப்போ வந்து சஜ்ஜி என்ன சொல்லுவாருன்னா வேற யாரும் வாதாடுங்க அப்படிங்கும்போது மேடம் அறிவலகம் தரப்புல நான் வாதாடவான்னு கேட்கறாங்க இப்பதான் சரியான போட்டின்னு சொல்லி சபாஸ் சரியான போட்டின்னு சொல்ற மாதிரி வந்து இடமோட சண்முகம் வாதாட போறாங்க வாதாடும் போது வந்து செம்மையா இருக்கு போது அது மட்டும் இல்லாம வந்து ஒவ்வொன்னா பிட்டு வைக்கப் போறாங்க இதை செஞ்சது வைஜெயந்தி மேடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க ஆனா வந்து போலீஸ்ல இருக்க எல்லா பேரும் அப்படியே வந்து சா கை போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தியோட ஆட்டம் வந்து இன்னும் தான் முடிவுக்கு வரப்போகுது எப்படி வந்து சண்முகம் இந்த கேஸில் இருந்து வந்து ஜெய்பாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைகள் உருவாகுது அது மட்டும் இல்லாமல் வந்து கௌதமும் தான் வந்து இன்னும் வந்து பெரிய வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து வில்லனாக வரப்போகிறான் அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்